Hello friends, JM Tamil Solar Tech கொண்டு வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் JM தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 HP கிணத்துக்கு போகிற மாதிரி. இது சீலநாயக்கனூர், ஓகேங்களா? இங்கே டவரே எடுக்காது. அதுக்கு முன்னாடி நம்ம முதல் முறை சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும். 6 பேனல் போட்டுங்க பைபேஸில், ஓகேங்களா? டபுள் சைடு பேனல் கிணத்தை இறக்க போகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி ஒர்க் ஆகுதுன்ட்டு.
ஒரு கொஞ்ச நேரம் வெயில் அடிச்சுட்டு சரியா போயிடும்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வெயில் இல்லை, அங்கே பாரு மூடின்னு இருக்குது. 1800 தான் ஓடுது, ஓகேங்களா? RPM
cooling ஆயிடுச்சு. ஓட்டு கூலிங் ஆயிடுச்சு.
ஃபுல்லாக கூலிங் ஆயிடுச்சு. அங்கே பாருங்க கிணறு 6 பேனல் போட்டு விட்டுனுக்குறேங்க.
ஈவினிங் வெயிலே இல்லைனாலும்
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வோல்ட்டே இல்லை, இங்கே பாருங்க ஓடுது பாருங்க. அண்ணா ஓகேவாண்ணா? அண்ணா உங்களுக்கு ஓகேவா?
ஒரு ஆள்.
அவர் ஓட்டு வோல்ட்டே இல்லை.
சரி.
இங்கே பாருங்க நல்லா மூடின்னு தான் சுத்தமாகவே வெளிச்சம் தான் போகுது இதுக்கு. இந்த அதான் பைபேஸில் போகிறதுக்கு காரணம் என்னென்னா டபுள் சைடு பேனல் இது பேர். கீழே கொஞ்சம் வோல்ட் எடுத்துக்கும், ஒரு சைடு பேனல் வந்து எடுத்துனுக்காது. இப்போ கீழே வெளிச்சுக்கிறதுனால வெளிச்சத்தில் இதாகி ஓடுது.
ம்.
ஏசி மோட்ரு ஓடாது. ஏசி மோட்ரு வந்து அதிகமாக வோல்ட் தேவை.
ம்.
இதுக்கு வந்து 70 வோல்ட்லேருந்து ஓடும். அதான் 230 வோல்ட் எடுத்தால் தான் அது ஓடும்.
ம்.
இது பாட்டுக்கு ஓடினே இருக்குது பாருங்கள், ஃபுல்லாகவே மூடின்னு தான் இருக்குது, கருமையாக மூடின்னு இருக்குது.
ம்.
சோலார் மோட்டர் இதுதான் ப்ளஸ் பாயிண்ட், வேறு ஒன்று.
மூடிட்டு தான் இருக்குது.
அதே நீங்கள் வாங்கி கொடுத்த மோட்டர் ஓடாது. நீங்கள் வாங்கி கொடுத்தாலையும் என்ன ஆகும்னா அது அதிகமாக வோல்ட்டு தேவைப்படும்,
ம். 4 மணிக்கு மேலே ஓடாதுன்னுட்டாங்க.
அந்த மோட்டரில் ஓடாது.
4 மணிக்கு மேலே ஓடாது.
ஓகேவாண்ணா உங்களுக்கு? இங்கே பாருங்கண்ணா, ஓகே போடலாமா சோலார் மோட்ரு?
சொல்லுவோம்.
போடலாமா? இது என்ன ஊர்?
மேட்ராமட்டாய்.
மேட்ரோன் கொட்டாயா? சரி சரி, பெண்ணாகரம் பக்கம்.
பெண்ணாகரம்.
பெண்ணாகரம் சீலநாயக்கனூர் மேட்ரோன் கொட்டாயா?
தொண்ணூட்டள்ளி பஞ்சாயத்து.
உங்கள் பேர் என்ன?
அல்லிமுத்து.
அல்லிமுத்தா. அண்ணா உங்கள் பேர் என்ன?
ஐயாபுரி.
ஐயா ஓகேங்களா?
ஓகே.
சரி, நான் வந்து என்ன ஹெல்ப் பண்ணுறதுல இங்கே தான் இருக்கேன், வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன். எந்த ப்ராப்ளம் ஆனாலும் சரி. பேனலுக்கு 30 வருஷம், மோட்டருக்கு 3 வருஷம் வாரண்ட்டி. எந்த ப்ராப்ளம்னாலும் நான் தான் பண்ணி கொடுப்போம். ஓகேவா?
பாக்ஸு பாக்ஸுக்கு.
என்ன அது 3 வருஷம். அது பம்பு எல்லாம் டிரைவோட செட்டோட தான்.
ம்.
பேனலுக்கு மட்டும் 30 வருஷம் வாரண்ட்டி.
ம்.
ஏன்னா 30 வருஷம் எதுவும் ப்ராப்ளம் ஆகாது, கல்லில் உடைக்கக்கூடாது, மீதி பாட்டி நிற்கும்.
வாடா வாடா வா. நான் வந்து முன்ன விளம்பரப்படுத்துறா.
வா மாமா, கோழியார் வா மாமா. ஓகேவா? தண்ணி வருது.
Okay okay okay.
ஆ.
சோறு போட்டியா இல்லையாம்மா?
ம்.
அம்மா உங்கள் பேர் என்னம்மா?
சின்னாமா. சின்னாமா.
சின்னம்மாவா?
சின்னம்மா.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம். தண்ணி வருதா?
ம்.
லைட் நீங்களே ஆன் பண்ணிக்கலாம். ஆ, ஆயில் மோட்டரில் கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை.
ம்.
யார் வேணாலும் வந்து ஆன் பண்ணிங்கன்னா கீழே சுவிட்சை மட்டும் ஆன் பண்ணிக்க. பாருங்கள், சும்மா கரண்ட்டு, இதுதான் கரண்ட்டு தான். தண்ணி வருது பாருங்கள். அங்கே நில்லுங்க, அப்படியே அப்படி நில்லுமா, அப்படியே அப்படியே.
எட்ட போடாம பரவாயில்ல, வீடியோ தானே.
சோலாரில் ஓடுத்தானம்மா? ஆ, சோறு சாப்பிட்டோம் திருப்தியா. ஓகேவா? ரொம்ப நாளைக்கு ஓடணும்.
சரி, ஆமாம்.
ஆ, ரொம்ப நாளைக்கு ஓடணும், அதுதான் இம்பார்ட்டன்ட்.
ம். நாங்கள் நினச்சிக்கணும்.
ஓடுற தண்ணி வரது பிரச்சனை இல்லை. ஆ, நீங்கள் நினச்ச மாதிரி இருக்கணும்.
அப்படியே தண்ணி கஷ்டம் நினச்சிக்கணும்.
ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக.
தண்ணி வச்சுட்டு போனால் தண்ணி ஓடுதுன்னு. ஆ.
சரிம்மா. ஃப்ரெண்ட்ஸ், ஓடுது பாருங்கள் வெர்சல் பம்பு. இப்போ வந்து மேலே மேக இதாகிடுச்சு. போட்டு முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி சூப்பராக வருது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து ஃபாரஸ்ட் ஏரியா, கரண்ட்டே இல்லை. ஓகேங்களா? இது போட்டு கரண்ட்டுக்கு போட்டு கொடுத்துருக்குறேன். லோ வோல்டேஜ்லேயும் ஓடுது, அதுதான் ப்ளஸ் பாயிண்ட்டு. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்களுக்கு ஜெயமாதி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். கிராமத்தில் இல்லை கரண்ட்டே வாங்க முடியாத ஏரியாவில் இந்த மாதிரி போட்டுருக்காங்க, சூப்பராக ஒர்க் ஆகும். அடுத்த வீடியோவில் சந்திக்க வரை நான் உங்கள் ஜெயமாதேஷ். பாய்.